சில உறுப்புகளை எடுத்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி, குறிப்பாக என்னென்ன டெத்துக்கு என்னென்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னு சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு நம்ம உங்களுக்கு நம்ம பண்ணுறது பொது ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிஞ்சு போச்சு மெடிக்கல் autopsy. மோரோவர் பார்த்தீங்கன்னா அன்நேச்சுரலாக இருக்கும். அப்போ பொதுவாக நம்ம ஒரு மார்ச்சரிக்குள்ள எடுத்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு இருபத்தஞ்சி percent of cases road traffic accident தான் இருக்கும். அப்போ அங்கே காயங்கள் இருக்குது, மண்டைக்குள்ளேயும் ஆயிரம் அடி இருக்குது. மீதி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கேசஸ் வந்து அந்த ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் இல்லை மர்டர் இல்லை காயம் சம்மந்தப்பட்ட இது இறப்பு இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா தீக்காயங்கள், இப்போ கேம்ஸ்லாம் போனால் தீக்காயங்கள் அவ்வளோ கேசஸ் வரும். தீக்காயங்கள் இருந்தவங்க, ஆக்சிடெண்ட்டாக விழுந்துட்டான், வேலை செய்யும்போது தவறி விழுந்துட்டான், இது எல்லாத்துலேயுமே காயங்கள் கண்ணு முன்னாலே இருக்கும். அப்போ இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆஸ்பெக்ட் டெத், ஹேங்கிங் பண்ணி செத்துட்டான், அவங்க நிறைய பேர் சாகுறாங்க தெரியும், இல்லை ரயில்வே ட்ராக்ல செத்துட்டான், எல்லாத்துலேயுமே காயங்களை வச்சு தான் முடிவு பண்ணணும். இந்த காயங்களே இல்லாமல் இறப்பு நடக்குமா பார்த்தா வெரி ஃபியூ பர்சன்டேஜ் அன்நேச்சுரல் டெத்தில். அப்போ சடன் கார்டியாக் அரெஸ்ட் ஒரு காமனஸ்ட் ரீசன். இப்போ நானே சொன்னேன், தம்பி கிளாஸில் கிளாஸ் எடுக்கும்போது சடன் அரெஸ்ட், இது கண்டுபிடிக்க முடியாது, autopsy முடிச்சு தான் சொல்ல முடியும், வேற எதை வச்சும் நம்ம சொல்ல முடியாது.